ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட இன்விடேஷன் இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதை வந்து அந்த கல்யாண தேதி ஞாபகத்துக்காக அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அதை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தூக்கி தான் போடுவோம். தூக்கி போடுற இந்த இன்விடேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதுவாக இருக்கட்டும், இதை யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ இந்த வேஸ்ட்டாக தூக்கி போகிற இன்விடேஷனையே நம்ம எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸாக மாற்றலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த இன்விடேஷன் கார்டை மூணு பகுதியாக டிவைட் பண்ணி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டு பண்ண பகுதியை கொஞ்சம் விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அதோட அடையாளம் வந்து நமக்கு தெரியும். இப்போ இன்விடேஷனோட ரெண்டு பக்கமும் ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு கேப் விட்டு ஸ்கேல் எடுத்து ரெண்டு பக்கமும் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ மிடில் பகுதியில் ரெண்டு சைடும் அரை இன்ச்சு கேப் விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல நான் இப்போ ட்ரா பண்ணுற மாதிரி ட்ரா பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து மிடில் பகுதியில் நம்ம ட்ரா பண்ண பகுதியை மட்டும் விட்டுட்டு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் இருக்கிற அந்த அரை இன்ச்சு கேப்பை ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இப்போ இதில் ஸ்கேலை வச்சு அந்த மிடில் பகுதியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பகுதியை மட்டும் இந்த மாதிரி நம்ம டைட்டாக ஃபோல்டு பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஃபெவிக்காலோ இல்லை ஃபெவிக்விக்கோ இருந்தால் எடுத்தால் அந்த சைடில் ஃபோல்ட் பண்ணி வச்ச அந்த மேற்ப மேல் பகுதியில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி கீழே இருக்கிற அந்த பகுதியை அந்த மேல் பகுதியோட இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒட்டிக்கணும் நல்லா. இப்போ பார்த்தீங்களா, நமக்கு சூப்பரான மொய் கவர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொய் கவர் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருந்தால் அதெல்லாம் பத்து ரூபான்னு விற்கிது. ஆனால் பத்து பைசா கூட செலவு இல்லாமல் அதை விட சூப்பரான ஒரு மொய் கவர் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இந்த இடத்துல நம்ம பொண்ணு மாப்பிள்ளைக்கு என்ன விஷ் பண்ணுமோ அதை எழுதி அழகாக அவங்களுக்கு கொடுத்துடலாம். இன்னும் சொல்ல போனால் யார் வீட்டு கல்யாண இன்விடேஷனோ அவங்களோட இன்விடேஷன்லேயே அவங்களுக்கு பணம் வச்சு கொடுத்தா இன்னுமே சர்ப்ரைஸாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க இதே மாதிரி ஒரு வேஸ்ட்டான பொருளில் ஒரு யூஸ்ஃபுல்லான திங் எப்படி பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி நோட்டீஸ்லாம் நிறையா இருக்கும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கொடுத்துட்டு போவாங்க இல்லையா, அந்த நோட்டீஸ்லாம் நிறையா இருக்கும். நோட்டீஸாக இருக்கட்டும் இல்லை இன்விடேஷனாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம இது மாதிரி அழகாக ஒன்று ஒரு பொருள் செஞ்சு நம்ம வீட்டை அழகுபடுத்தி ரெண்டு ரவுண்ட் ஷேப் கட் பண்ணணும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது. உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப் வச்சு நீங்கள் ரெண்டு ரவுண்ட் ஷேப்பை கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த கட் பண்ண ரவுண்டு பீஸ் ரெண்டையுமே ஜிக்ஜாக்காக நம்ம முன்னாடியும் பின்னாடியும் மடித்து மடித்து இப்படி எடுத்துக்கணும். விசிறிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். இது மாதிரி ரெண்டு பீஸையும் நம்ம மடிச்சுக்கிட்டு மடித்த ரெண்டு பீஸையும் நல்லா ஒன்றா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நடு பகுதியில் நல்லா நூல் எடுத்து இறுக்கமாக கட்டி விட்டணும். இப்போ நூலை கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நாலு பார்ட்டாக பிரிஞ்சிருக்கும். இப்போ அந்த நாலு பார்ட்டையும் நல்லா கையால் விரித்து விரித்து விடணும். இந்த மாதிரி நல்லா விரித்து விடும்போது நமக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன செய்ய வரேன்ட்டு. இப்போ மிச்சம் மீதி இருக்கிற பேப்பரையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதுலேருந்து இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி ஒரு ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ரியலாக இருக்கிற மாதிரி வேணும்னா சைட்லேயும் கொஞ்சம் ஜிக்ஜாக் மாதிரி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மகிட்ட ஃபெவிகாலோ இல்லை ஃபெவிக்விக்கோ இருந்ததுன்னா அதை எடுத்து இந்த பீஸோட மிடில் பார்ட்டில் இந்த க்ளூ அப்ளை பண்ணி இந்த கட் பண்ண பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இதுக்கு மேலே ஒட்டிட்டா இப்போ நமக்கு அழகான சூப்பரான ஒரு பட்டாம்பூச்சி கிடச்சிருச்சு. இதே மாதிரியே அந்த நோட்டீஸ் பேப்பராக இருக்கட்டும் இல்லை இன்விடேஷனாக இருக்கட்டும், அதை வேஸ்ட் பண்ணாமல் அதில் எத்தனை கட் பண்ணி நீங்கள் எடுக்க முடியுமோ அத்தனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் நிறையா கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வீட்டில் ஹால்லையாக இருக்கட்டும் இல்லை நீங்கள் எங்கே இதை அழகுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாலில் இதை அழகாக நம்ம ஆணி அடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நம்ம ஃபெவிக்விக் ஒட்டி இல்லை ஃபெவிகால் வச்சு இதை அழகாக ஒட்டி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ரெஸ்ட்டாக இருக்கிற நேரத்தில் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் செஞ்சு வீட்டை அழகுபடுத்துங்க. Thanks for வாட்சிங்.